நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது என்னவென்றால், கன்னிராசி அன்பர்களுக்கான செப்டம்பர் மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. போன மாதத்தையும் இந்த மாதத்தையும் நாம் கம்பேர் செய்தோம் என்றால், கன்னிராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதிக்கு மேலே, அதாவது செப்டம்பர் மாதம் முதல் பத்து நாட்களுக்கு பிறகு சாதகமான அமைப்புகள் ஏற்படும். ஏனென்றால் உங்களுடைய ராசி அதிபதியான புத பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளேயே வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். ஸோ அதன் ரீதியாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு பல வகைகளையும் வகைகளிலும் நன்மைகள் வந்து சேரும். ஏனென்றால் இந்த ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த புத பகவான் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமாகிய, அதாவது தன்னுடைய நீச்ச வீட்டை வந்து அவர் பார்க்கிறார். இதன் ரீதியாக ஏற்கனவே இந்த கன்னிராசி அன்பர்கள் கண்டச்சனியினுடைய பிடியில் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு, பெரும்பாலான அன்பர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் இருந்து வந்திருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாமே ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில், அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வகையில், இல்லை மீண்டும் சேரக்கூடிய வகையில் இந்த தருணம் நிச்சயமாக அமையும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசிக்குள்ளேயே வந்து உச்சமும் ஆட்சியும் பெறக்கூடிய நேரத்தில் நேரம் என்பதால் நிச்சயமாக கண்டிப்பாக சொல்ல முடியும், இந்த மாதம் போன கடந்த மாதங்களை விட ஒரு ரிலீஸாக, அதாவது ஒரு ரிலீஃபாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக, ஒரு ரிலீஃபை உணர்கின்ற ஒரு மாதமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக அமையும். அதே போன்று பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு உள்ள இதுகாரும் இது வரைக்குமே செவ்வாய் பகவான் வந்து உங்களோட ராசிக்குள்ளே இருந்திருக்காரு. அவர் இப்போ வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து போக போகிறார். ஸோ உங்களுடைய ராசியை விட்டு அவர் வந்து அந்த இடத்த விட்டு அவர் நீங்க போகிறார். அந்த இடத்தை விட்டு வேறொரு இடத்திற்கு செல்ல போகிறார். ஸோ அதனால் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்த நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த காலகட்டம் அமையும். ஏனென்றால் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் அஷ்டமஸ்தானாதிபதி. ஸோ அஷ்டமஸ்தானத்துக்குரியவர் உங்களுடைய ராசிக்குள்ளே இது வரைக்கும் இருந்திருக்க இரு இருந்திருக்கிறதுனால ஒரு வேலை செய்யக்கூடிய இடங்களிலோ இல்லைன்னா ஒரு தொழில் செய்யும் பொழுதோ நிறைய நஷ்டங்களை சந்தி சந்திச்சிருப்பீங்க. அதே போன்று வேலை செய்யக்கூடிய இடத்துல சில அவமதிப்புகள், சில டீஃபேம்ஸ் எல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். ஸோ அது எல்லாமே வந்து ரிலீஃப் ஆகிட்டு உங்களுக்கு இந்த மாதத்து இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதே போன்று இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும், அதாவது குறிப்பாக ஓவர்சீஸ் அப்ராடில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல, அதாவது அந்த நாட்டின் எந்த நாட்டில் நீங்கள் இருக்கீ இருக்கின்றீர்களோ அந்த நாட்டிற்கு அந்த நாட்டினுடைய அந்த அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணியிருந்துருந்தீங்கன்னா அந்த அப்ரூவல் சேங்ஷன் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் விசா ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, இல்லைன்னா ஒரு ஒரு பிஆர் ஒரு அப்கிரடேஷன் பண்ணுறீங்க, ஒரு ஒர்க் பர்மிட்டில் இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு இமிக்ரேஷன் போகிறீங்க, ஒரு பிஆர் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அரசு சார்ந்து இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஈஸியாக அந்த ஃபைல்ஸ் மூவ் ஆகிட்டு உங்களுக்கு பா பாசிட்டிவான விஷயங்களை தருவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த அப்ராடில் இருக்கக்கூடிய ஓவர்சீஸில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதே போன்று தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ஏற்கனவே வந்து குரு பகவான் இருக்கின்றார். ஸோ அவர் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் ஏழு கூடையவர். ஸோ தொழில் ரீதியாக ஒரு வளர்ச்சியை எட்டக்கூடிய காலகட்டமாக, அதற்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடக்கூடிய ஒரு காலகட்டமாக, அதாவது தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களோட தொழில் ரீதியாக ஒரு வளர்ச்சி, தொழில் நீங்கள் தொடங்கலை அப்படின்னா அந்த தொழில் தொடங்குவதற்கான ஒரு பிளான் மற்றும் அதில் ஒரு பிள்ளையார் சொல்லி போடுவதற்காக ஒரு காலகட்டமாக அது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் ஈடுபட்டு அதில் ஒரு நல்ல ரிசல்ட்டையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். மேலும் பணி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு, அதாவது ஜாபில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாத்திற்குமே இந்த தருணம் ஒரு நல்ல ஒரு தருணமாக நிச்சயமாக அமையும். அதாவது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு பெயர் புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கிற இருக்கின்றது. அதே போன்று இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சில உங்களுக்கு குடும்பத்தினுடைய தேவைக்காக நீங்கள் சிறிது வந்து சிறு விஷயங்களுக்காக நீங்கள் வந்து செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சுப விரயமாக அது வந்து உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பர்சன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுற மாதிரி நீங்கள் அவங்களுக்காக சில விஷயங்கள் வாங்கி தருவதும், அவர்களுக்கு தேவைப்படும் பொருட்களை வாங்கி தருவதும் போன்ற நல்ல ஒரு காரியங்களுக்காக ஒரு ஃபீஸ் கட்டுவது, இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஒரு வெளிநாடு செல்வதற்கான, குறிப்பாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிச்சயமாக இது வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான ஒரு காலகட்டமாக அமையும். அதற்கான ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுறது, ஸோ அந்த ஃபீஸ் பேமெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அந்த ஆன்லைன், முக்கியமாக ஆன்லைன் டிரான்சாக்ஷன் நீங்கள் செய்கிறீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதே போன்று ஏஜென்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் காசு ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்து இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும் பொழுது கவனமாக அதை கொஞ்சம் சரிபார்த்து நீங்கள் பேமெண்ட் செய்ய வேண்டும். மேலும் இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு செல்வதற்காக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் பாசிட்டிவான ஒரு காலகட்டமாக டெஃபினட்டாக இந்த இயர்லேயே இந்த இயர்லேயே வெ மோ டோட்டலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாவது மாதமாகிய இந்த செப்டம்பர் மாதம் வந்து ஒரு பெட்டரான மாதமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியினுடைய சப்போர்ட் உங்களுக்கு வந்து முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தினால் செப்டம்பர் ஒரு ஒரு ஒன் வீக் மட்டும், அந்த ஒன் வீக் அப்புறம் உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு க காலகட்டமாக அமையும். ஸோ அதன் ரீதியாக உங்களுக்கு நிச்சயமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பெருத்தளவில் வந்து நன்மைகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், ஒரு ரிலீஃபை பெறக்கூடிய காலகட்டமாகவும், வயதில் மூத்து இருக்கக்கூடிய மூத்த அந்த அன்பர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த உடல் ரீதி சம்மந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து வந்திருக்கும். ஸோ இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உடல் ரீதியான சில தொந்தரவுகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து ஒரு பர்ஃபெக்டான நிலையை அடைவதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உள்ளது என்பதை நாம் நிச்சயமாக தெரிவித்துக் கொள்ள முடியும். மேலும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன்களை பெறுவதற்கு காலபைரவர் வழிபாடு செய்து வாருங்கள். மேலும் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு செய்து வாருங்கள். சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு நிச்சயமாக செய்து வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன்கள் நிச்சயமாக நடக்கும். மேலும் இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போன்று நீங்கள் லைக் பண்ணும் பொழுது அதில் வந்து ஹைப்புங்கிற பட்டன் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து ரேங்கிங் இருக்கும். ஸோ அந்த ரேங்க் அந்த பட்டனையும் நீங்கள் அழுத்தி இதை ஷேர் பண்ணி ஷேர் செய்யுங்கள். மேலும் இந்த எண்ணில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கக்கூடிய இந்த நண்பருக்கு நீங்கள் வந்து உங்களுடைய கேள்விகளையும் உங்களுக்கு அதாவது பர்சனல் horoscope பார்க்கணும் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ நாங்கள் வந்து உங்களுக்காக அந்த கன்சல்டேஷன் பண்ணுறதுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். மேலும் வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது சந்திக்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.